வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் manoj அவங்களோட எக்ஸ் லவ்வராக jeevaன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க யார், என்ன, அவங்களோட biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jeevaவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் atchiya bharathi. இவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பை பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை இன்ஜினியரிங் தான் இவங்க படிச்சிருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்டீரியர் டிசைன் கோர்ஸ் முடித்து நாலு வருஷம் இவங்க பெங்களூர்லேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே டான்ஸ் மேலே அதிக ஆர்வம் கொண்டவங்க தான் atchiya bharathi அவங்க. இவங்க அதே சமயத்தில் நடிப்பு மேலேயுமே ரொம்பவும் ஆர்வம் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாப்பிள்ளை சீரியலோட ஆடிஷன்லேயும் இவங்க கலந்துருக்காங்க. அதில் செலக்டும் ஆயிருக்காங்க. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸ் இவங்க serial நடிக்கிறதுக்கு ஒத்துக்கலை. அதனால் திரும்பவும் இவங்க வேலைக்கே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அவங்களே முடிவெடுத்து பொன்மகள் வந்தால் சீரியலில் முதன்முறையாக இவங்க அறிமுகமாக வராங்க. இந்த சீரியலுக்கு அப்புறம் முத்தழகு சீரியலில் பொன்னி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இதே போல் சின்ன மருமகள் சீரியலில் பவானின்ற கதாபாத்திரத்துலையும் இவங்க நடிச்சிட்டு வராங்க. இப்போது siragadikka aasai சீரியலில் jeeva கதாபாத்திரத்துலையும் திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. atchiya bharathi அவங்க மேலும் பல serial சினிமாக்களை நடிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.